Hello students, welcome to KL Biology NEET. Admit card release ஆயிடுச்சு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் ரிலீஸ் ஆச்சு. இந்த அட்மிட் கார்ட்லயும் OMR ஷீட்லயும் நம்ம என்னெல்லாம் பண்ணணும், என்னெல்லாம் பண்ணக்கூடாதுன்றத இப்போ பார்ப்போம் இந்த காணொலியில. ட்ரெஸ் கோடை பத்தி ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருக்கேன், நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சரி, அட்மிட் கார்டு எப்படி இருந்தது சார்? இந்த மாதிரி தான் உங்களோட அட்மிட் கார்டு இருக்கும் இல்லையா? ஸோ இதுல வந்து உங்களுடைய போட்டோகிராஃப் வந்திருக்கும். நீங்க அப்ளிகேஷன் ஃபில்அப் பண்ணும்போது என்ன போட்டோகிராஃப் அப்லோட் பண்ணுவீங்களோ அந்த போட்டோகிராஃப் இங்க இருக்கும். அண்ட் சிக்னேச்சருமே இங்க வந்திருக்கும். டிக்ளரேஷனுமே இதுலயே பிரிண்ட் ஆகி வந்திருக்கும். அடுத்தது நான் என்ன பண்ணணும் சார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க கேண்டிடேட்டோட photograph at the time of application fill uploading the photograph, என்ன போட்டோகிராஃப் நம்ம அப்லோட் பண்ணியிருந்தோமோ அந்த போட்டோகிராஃப், பாஸ்போர்ட் சைஸ் போட்டோகிராஃப் இங்க ஒட்டணும். அடுத்த காலம் என்ன பாத்தீங்கன்னா, உங்களுடைய லெஃப்ட் ஹேண்ட் தம்பி இம்ப்ரெஷன் வைக்கணும். அது ஓவர் தம்பி இம்ப்ரெஷனா வைக்காதீங்க, ரைட்டா வைங்க. அடுத்தது candidate signature should be signed on the day of examination in presence of invigilator only. So அந்த டைம்ல தான் நீங்க சிக்னேச்சர் போடணும். இந்த அட்மிட் கார்டு 3 பேஜா வரும். First page admit card declaration form, second page வந்துட்டு உங்களுடைய போஸ்ட் கார்டு சைஸ் போட்டோகிராஃப் ஒட்டுற மாதிரியும், தேர்ட் பேஜ் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் இருக்கும். ஸோ இது வந்து 2 காப்பியா எடுத்து வச்சுக்கோங்க. டவுன்லோட் பண்ணும் போது ஒரு காப்பி வந்துட்டு உங்க பென் டிரைவ்ல சேவ் பண்ணி வச்சுக்கோங்க, இல்லை இமெயில் எடுத்து ஃபார்வர்ட் பண்ணி வச்சுக்கோங்க, இல்லைன்னா உங்களுக்கு டிஜிட்டல் லாக்கர் இருந்தா அதுல சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன் சொல்றேன்னா, உங்களுக்கு கவுன்சிலிங் டைம்ல இந்த அட்மிட் கார்டு தேவைப்படும். ஸோ அதனால ஒரு காப்பி எப்பவுமே எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்தது செகண்ட் பேஜ் பாத்தீங்கன்னா, உங்களுடைய post card size photograph colour 4x6 இந்த சைஸுக்கு நீங்க இங்க பேஸ்ட் பண்ணணும். இதுவுமே அட் the time of அப்ளிகேஷன்ல நீங்க ஃபில்அப் பண்ணும்போது ஒரு போட்டோகிராஃப் அப்லோட் பண்ணிருப்பீங்களா, அதே போட்டோகிராஃப் தான் இங்கேயும் பேஸ்ட் பண்ணணும். அடுத்தது பாத்தீங்கன்னா, இங்க பாத்தீங்கன்னா சிக்னேச்சர் ஆஃப் இன்விஜிலேட்டர்ஸ், இங்க அவங்களுடைய சிக்னேச்சர் போடுவாங்க. இங்க கேண்டிடேட் சிக்னேச்சர், இதுவுமே நம்ம இன்விஜிலேட்டருக்கு முன்னாடி தான் சிக்னேச்சர் போடணும். சரி, என்ன இம்பார்ட்டன்ட் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் ஃபார் கேண்டிடேட்ஸ் கொடுத்துருக்காங்க? சென்டருக்கு ஆன் டைம் ரீச் ஆயிடுங்க along with your admit card, and closing டைம்க்கு முன்னாடி போயிடுங்க. 1 மினிட் லேட் ஆனாலும் நம்மளுடைய உழைப்பு வீணாயிடும், அலோ பண்ண மாட்டாங்க. ஸோ ட்ரெஸ் கோடுமே கரெக்டாக போட்டுட்டு போங்க. என்னெல்லாம் கொண்டு போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐடி ப்ரூஃப் ஒன்று எடுத்துட்டு போகணும். ஐடி ப்ரூஃப் அது உங்களுடைய ஆதார் கார்டா இருக்கலாம், ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு பாஸ்போர்ட் சைஸ் போட்டோகிராஃப் எடுத்துட்டு போகணும். இந்த பாஸ்போர்ட் சைஸ் போட்டோகிராஃப் எதுக்குன்னா உங்களுடைய அட்டண்டன்ஸ்ல வந்துட்டு அங்க பேஸ்ட் பண்றதுக்கு. ஸோ ஒரு பாஸ்போர்ட் சைஸ் போட்டோகிராஃப் கேரி பண்ணுங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா இப்போ நீங்க PWD PWBD கேண்டிடேட்டா இருந்தா certificate and relevant documents applicant candidate should be taken. So அவங்களுமே இந்த PWD and PWBD certificate கொண்டு போகணும். Candidates are advised to bring upload copy of their Aadhaar card to the center. என்ன ஆதார் கார்டு அப்லோட் பண்ணியிருந்தோமோ அந்த ஆதார் கார்டு எடுத்துட்டு போகணும். PWD கேண்டிடேட்டா இருந்தாலும் PWBD கேண்டிடேட்டா இருந்தாலும் issued by the competent authority அந்த சர்டிபிகேட் தான் கொண்டு போகணும். சரி சார், நான் என்னெல்லாம் கொண்டு போகணும்னு கேட்டேன். அப்போ வாட்டர் பாட்டில், அதாவது பர்சனல் டிரான்ஸ்பரண்ட் வாட்டர் பாட்டில் கொண்டு போகலாம். ஓகேங்களா? அதாவது additional photograph same as uploaded application form to be pasted on the attendance sheet. நான் சொன்னேன் இல்லையா, ஒன்று பாஸ்போர்ட் சைஸ் போட்டோகிராஃப் கொண்டு போகணும்னு சொன்னேன். ஓகே, ஆதார் கார்டு கொண்டு போகணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா டேட் ஆஃப் எக்ஸாமினேஷன் தெரியும், 4th May 2025 நம்மளுக்கு தெரியும், coming Sunday. Timing and duration of examination 2 PM to 5 PM, 3 hours as per the Indian Standard Time. Last entry to the examination center 1:30 PM. Sitting on the seat in the examination hall or room 1:15 PM onwards. Announcement of important instructions and checking of the admit card by the invigilator 1:30 PM to 1:45 PM. Distribution of test booklet by the invigilator 1:45 PM. Writing of particular on the test booklet by the candidate 1:50 PM. Test commence 2 PM. Test concludes 5 PM. ஒரு ஸ்டார் மார்க் கொடுத்துருக்கேன். அது என்ன ஸ்டார் மார்க் சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா PWD and PWBD கேண்டிடேட்ஸ்க்கு 6 PM இருக்கும் எலிஜிபிள். சரி சார், OMR sheet எப்படி இருக்கும் அப்படின்றத, இது வந்து ஓல்டு வெர்ஷன் OMR sheet. இப்போ நம்மளுக்கு எல்லாமே சாய்ஸ் கொஸ்டின் கிடையாது. செக்ஷன் பில இப்போ எல்லாமே 45 45 45 கொஸ்டின்ஸ் தான், 180 questions. Okay sir, roll number, உங்களுடைய அட்மிட் கார்டில் இருக்க ரோல் நம்பர் தெளிவா பார்த்து எழுதுங்க. ஓவர் ரைட் வேண்டாம், அடித்தல் திருத்தல் வேண்டாம். ஸோ இங்க 4 இருக்குன்னா இந்த 4க்கு நேரா கொண்டு வந்துட்டு ஓவர் ஷேப்ல மார்க் பண்ணுங்க. ஓவர் ரைட் வேண்டாம். இந்த ஓவர் ஷேப் விட்டுட்டு வெளியும் வர வேண்டாம். டிக் மார்க் பண்ணாதீங்க.
இன்ட்டு மார்க் பண்ணாதீங்க. கரெக்டா தெளிவா பயம் இல்லாம எழுதுங்க. ஒவ்வொரு நம்பரையும் பார்த்து கரெக்டா எழுதிட்டு அதுக்கப்புறமா அந்த நம்பருக்கு எதிர் நேர் மார்க் பண்ணுங்க ஓவல் ஷேப்ல. அடுத்தது வந்து டெஸ்ட் புக்லெட் நம்பர். இந்த டெஸ்ட் புக்லெட் நம்பர் உங்க கொஸ்டின் பேப்பர்ல இருக்கும். அதையுமே தெளிவா பார்த்து எழுதி இந்த ஓவல் ஷேப்ல மார்க் பண்ணுங்க. ஓவர் ரைட் பண்ணி மார்க் பண்ணாதீங்க, அந்த ஓஎம்ஆர் ஷார்ட் கிழிஞ்சிடும். ஸோ அதனால தெளிவா பார்த்து மார்க் பண்ணுங்க. ஓகேங்களா? பொறுமையா மார்க் பண்ணுங்க. அடுத்தது டெஸ்ட் புக்லெட் கோட். அது வந்து ஏவா இருக்கலாம், பியாவா இருக்கலாம், சியாவா இருக்கலாம். அதையுமே இங்க தெளிவா எழுதுங்க. டிக்ளரேஷன் பை the candidate, இங்க வந்துட்டு உங்களுடைய சிக்னேச்சர் வந்து ரன்னிங் ஹேண்ட் ரைட்டிங்ல இருக்கணும். அதுக்கு கீழே பாத்தீங்கன்னா உங்களுடைய நேமும் ரன்னிங் ஹேண்ட் ரைட்டிங்ல இருக்கணும். அடுத்தது பாத்தீங்கன்னா மதர் நேம். மதர் நேமோ நீங்க அப்ளிகேஷன்ல ஃபில்அப் பண்ணும்போது என்ன ஃபில்அப் பண்ணீங்களோ அதுதான் இருக்கணும். ஓகேங்களா? அதுவுமே ரன்னிங் ஹேண்ட் ரைட்டிங். ஃபாதர் நேமும் running hand writing. Candidate left hand thumb impression admit கார்டில் பண்ணோம் இல்லையா, அதே தம்ப் இம்ப்ரெஷன் இங்கேயும் வைக்கணும். Signature of the invigilator with time. ரெண்டு இன்விஜிலேட்டர் இருப்பாங்க, அவங்களுடைய சிக்னேச்சர் ரெண்டு பேருக்குமே இருக்க தெளிவா பார்த்துக்கோங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா ஓஎம்ஆர் ஷீட்ல நான் என்னெல்லாம் பண்ணக்கூடாது, டேரிங் பண்ணக்கூடாது, கிழிக்கிறது. அதே மாதிரி பாயிண்ட்ல வந்து வச்சு நல்லா மார்க் பண்ணும்போது அந்த ஓஎம்ஆர் ஷீட் ஓட்ட விழுக்கும். ஸோ அந்த மாதிரி இல்லாம தெளிவா மார்க் பண்ணுங்க. எரேஸ் பண்ண ட்ரை பண்ணாதீங்க. அதே மாதிரி டெஸ்ட் புக்லெட் நம்பரும் உங்க பேரும் அப்பா பேரும் அம்மா பேரும் உங்களுடைய சிக்னேச்சரும் கரெக்டா அப்ளிகேஷன்ல என்ன ஃபில்அப் பண்ணிருக்கோமோ அதே மாதிரி பண்ணுங்க. ஓஎம்ஆர் ஷீட்ல ஃபேக் கிளைம்ஸோ மேனிப்புலேட்டிங்கோ பண்ணாதீங்க. அப்படி பண்ணும்போது வெப்சைட்ல அப்லோட் பண்ணும்போது before or after declaration of the result ரொம்ப சேலஞ்சிங்கா இருக்கும். அதனால தெளிவா பண்ணுங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா நான் என்னெல்லாம் கொண்டு போக கூடாது, திங்ஸ் ப்ரொஹிபிட்டட் இந்த நீட் எக்ஸாம் ஹால் அப்படின்னு பாத்தீங்கன்னா நான் இமேஜ் கொடுத்துருக்கேன். இதெல்லாம் கொண்டு போக கூடாது. Water bottle, coloured water bottle கிடையாது, டிரான்ஸ்பரண்ட் வாட்டர் பாட்டில் மட்டும்தான் கொண்டு போகணும். மேல் கேண்டிடேட்டா இருந்தா ஆஃப் ஸ்லீவ் டி ஷர்ட்டோ ஷர்ட்டோ, பேண்ட் வந்து நார்மல் பேண்ட்டு ஒயிட் கலர். ஃபீமேலா இருந்தா ஆஃப் ஸ்லீவ்ஸ் தான் டாப்ஸோ ஆஃப் ஸ்லீவ்ஸ் டி ஷர்ட்டோ இல்லை நார்மல் பேண்ட்டும் போடலாம். ஜீன்ஸ் பேண்ட் போடலாம். ஜீன்ஸ் பேண்ட்ல டார்க் கலர், ரொம்ப டார்க் கலர் போடாதீங்க, ஓவர் எம்ப்ராய்டர்ட் போடாதீங்க. அதே மாதிரி மேலா இருந்தாலும் ஃபீமேலா இருந்தாலும் அங்கங்க கிழிஞ்ச மாதிரி பேண்ட்டை தான் இப்போ வரும், அந்த மாதிரி பேண்ட்டும் போடாதீங்க. நிறைய பேக்கெட் வச்சு 6 பேக்கெட் 7 பேக்கெட்ஸ் வச்ச பேண்ட்லாம் வராது, அதெல்லாம் not allowed. So normal light colour off sleeve ஷர்ட்டோ normal பேண்ட்டோ போட்டுட்டு போங்க. அண்ட் We wishing you all the best. KL Biology once again wishing you. Thank you student, all the best, successful for this year.